டிசம்பர் இருபத்தி ஓராம் திகதி இன்று புதன்கிழமை காலை பொழுதில் இன்றும் செய்தி தொகுப்பு நேரலையோடு இணைகிறோம். மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்கு இன்றைய தினமும் காலை பொழுதில் கதைக்கிறதுக்கு. ஒவ்வொரு நாளும் மூன்று முக்கியமான விஷயங்களை தேடி தொகுத்து தருகிறேன். ஒன்று, இன்னும் பத்து நாட்கள்ல பத்து மணி நேரம் மின்வெட்டு என்று பயமுறுத்துறாங்களே, இது குறித்த தகவல் ஒன்று இருக்கிறது. அது தவிர போதைப் பொருள் கடத்தல் குறித்து இந்த வாரம் முழுவதும் நிறைய செய்திகள் வெளியாகிறது. இந்தியாவில் ஒன்பது இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையில பிரபலமான பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்தவர் பிணையில விடுதலை செய்யப்படுகிறார். ஆஹ் நீதி அமைச்சர் ஒரு தொலைக்காட்சி நேர்காணல்ல சொன்ன முக்கியமான சில விஷயங்களையும் இன்றைய தினம் பார்க்க போறோம் செய்தி தொகுப்பு நேரலையில். அது தவிர அடுத்ததாக இன்னும் ஒரு தகவல், இறக்குமதி தடை செய்யப்பட்ட பத்து பொருட்களுக்கான தடை தளர்த்தப்பட்டிருக்கிறது. அது குறித்து நிறைவாக நாம் பார்க்கலாம். முதலாவது, ஜனவரி முதலாம் திகதி புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்றோமோ இல்லையோ, பத்து மணி நேர மின்வெட்டு ஒன்றை எதிர்பார்க்க போறோம் போலதான் தெரிகிறது. அதற்கான காரணங்களை நேற்றைய தினம் மின்சார சபையினுடைய தொழிற்சங்க உறுப்பினர்கள், பொறியியலாளர்கள் சிலர் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி சில தகவல்களை முன்வைக்கிறார்கள். அதுல அவங்க மிக முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம், நிலக்கரி முப்பத்தோராம் திகதியோடு நிறைவு பெற்றுவிடும், ஒரு கிலோ கூட எஞ்சாது. முப்பத்தோராம் திகதிக்கு பிறகு நிலக்கரி கிடைக்காது. வேண்டுமென்றால் ஒரு ஜனவரி முதலாம் இரண்டாம் திகதி வரையில கொஞ்சம் கொண்டு நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனா அதுக்கு பிறகு எப்படியுமே முடியாமல் போகும். தொள்ளாயிரம் மெகாவோட் மின்சாரம் கிடைக்கிறது இலங்கையில இருக்கக்கூடிய நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தினூடாக. அங்கு மூன்று இயந்திரங்கள் இருக்கின்றன. இந்த மூன்று இயந்திரங்களையும் கொண்டு நடத்துவதற்கு தேவையான நிலக்கரி உடனடியாக தேவை. ஆனா உடனடியாக கப்பல் வராது. அறுபது மெட்ரிக் டன் ஒரு வருஷத்துக்கு தேவை, முப்பத்தி எட்டு கப்பல்கள். ஆனால் இருபது கப்பல்கள் தான் இறக்குமதிக்கான டெண்டர் அழைப்பு விடுக்கப்பட்டு அதுல ஐந்து கப்பல்கள் வந்திருக்கு. ஆறாவது கப்பல் ஜனவரி ஆறாம் திகதி தான் இலங்கையை வந்தடையும் என்று சொல்லுகிறார்கள். ஜனவரி ஆறாம் திகதி வரையில் தாங்காது அப்படின்னு மின்சார சபையினுடைய தொழிற்சங்க உறுப்பினர்கள் சொல்லுகிறார்கள். ஆக ஜனவரி ஆறாம் திகதி அப்படி கப்பல் வந்தாலும் கூட இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் எடுக்குமாம் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்துக்கு இந்த நிலக்கரியை கொண்டு செல்றதுக்கு. ஆக ஜனவரி பதினோராம் திகதி வரை ஆகிவிடும். ஆக ஜனவரி பதினோராம் திகதி வரைக்கும் பத்து மணி நேர மின்வெட்டு ஒன்றை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்றுதான் இவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த நிலைமை தொடர்பாக மேலதிகமாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் கருத்து தெரிவிக்கும் போது அவரும் சொல்றாரு, அவங்க சொல்லக்கூடிய தகவல்களில் ஒரு உண்மை இருக்கிறது. ஏன்னா நீர் மின்சாரத்தினுடைய அளவு இப்ப எழுபத்தைந்து வீதம் தான் அங்கே இருக்கிறது. வறட்சி ஒன்று வந்தால் இதை விட நிலைமை மோசமாகும். ஆகவே அவர்கள் சொல்லக்கூடிய அந்த தரவுகளில் உண்மை இருக்கிறது. நிலக்கரி கிடைக்காமல் போனால் ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். ஆக ஜனவரி முதலாம் திகதி புத்தாண்டு வாழ்த்துக்களோடு அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள்ல வந்து பத்து மணி நேர மின்வெட்டு ஒன்றை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும் போலத்தான் தெரிகிறது இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. நேற்றைய தினம் கேபினட் முடிவுகளை அறிவிக்கக்கூடிய அமைச்சரவை ஊடக சந்திப்பு நடந்தது. அதுல பந்துல குணவர்தனவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது, மின் கட்டண அதிகரிப்பு குறித்து நேற்றைய தினம் அனுமதி கொடுக்கப்பட்டதா அப்படின்னு. ஏன்னா அமைச்சரவையில சமர்ப்பிக்க போறதாக சொல்லி இருந்தார்கள். ஆனால் அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி பந்துல குணவர்தன அமைச்சர் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இப்போதைக்கு இந்த மின் கட்டண அதிகரிப்பு ஜனவரியில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவாகவே இருக்கும். ஏன்னா அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த நிலையில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் ஏற்கனவே சொன்னது, அதாவது மின்சார சபை சொல்றாங்க ஒரு அலகு ஒன்றை ஐம்பத்தாறு ரூபாய்க்கு கொடுத்தால்தான் தடையில்லாமல் மின்சாரத்தை விநியோகிக்கலாம் அப்படின்னா. ஆனா பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் என்ன சொல்றாரு? அவர் சொல்லக்கூடிய விஷயம், கடந்த நான்கு மாதங்களில் மாத்திரம் மின்சார சபை ஒரு பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டி இருக்கிறது. ஒரு பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டுகிற நிறுவனத்துக்கு இன்னும் இதற்காக இந்த மாதிரி மின் கட்டண அதிகரிப்பின் மூலமாக பணம் சேகரிக்க வேண்டி இருக்கிறது. மக்கள் இவ்வளவு கஷ்டங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் போது மின் கட்டண அதிகரிப்பு குறித்த யோசனை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கும் இன்னும் கிடைக்கவில்லை என்றும் தான் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் சொன்னார். ஆக இப்படி ஒரு பக்கம் மின் கட்டண அதிகரிப்பு பத்தி பேசுறாங்க, இன்னும் ஒரு பக்கம் மின்வெட்டு நேரம் அதிகரிக்க போகிறது என்று சொல்லி இன்னும் இன்னும் மக்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பணவீக்கம் தொடர்பான பட்டியல் உலக வங்கி வெளியிட்டிருக்கிறது. இந்த முறை இலங்கையினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத தேடி பார்ப்போம். உலக வங்கியினுடைய இந்த பட்டியலை பார்க்கும்போது ஐந்தாவது ஆறாவது இடத்துல இருந்த இலங்கை இப்போது ஏழாவது இடத்துக்கு கொஞ்சம் இறங்கி இருக்கு. அது வந்து ஒரு வகையில கொஞ்சம் சாதகமான ஒரு விஷயம்தான். இதுதான் பத்து நாடுகள் உலகத்தில் இருக்கக்கூடிய உணவு பணவீக்கத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடுகளினுடைய பட்டியல் இது. முதல்ல ஜிம்பாப்வே முன்னூற்று இருபத்தோரு வீதம், இலங்கை எழுபத்து நான்கு வீதம். இலங்கை விட பல மடங்கு அதிகம் ஜிம்பாப்வேயினுடைய நிலைமை. அதுல உலக கோப்பை வென்ற அர்ஜென்டினா ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இதுதான் உலக வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய உணவு பணவீக்கத்தில் முதல் பத்து இடங்களுக்குள் இருக்கக்கூடிய நாடுகளினுடைய பட்டியல் இது. அடுத்து நாம் அவதானம் செலுத்த போகிற விஷயம் போதைப் பொருள் கடத்தல், ஐஸ், இது மாதிரி பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த வாரம் முழுவதும் அதிகம் பேசப்பட்டு வருகிற நிலையில் இந்த வாரம் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் கலந்து கொள்கிறார். இந்த நேர்காணலில் கலந்து கொள்ளும் போது அவர் சொன்ன ஒரு விஷயம், காவல்துறையினரால் கைப்பற்றப்படக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் மீண்டும் சந்தைக்கு சென்று விடுகின்றன அப்படின்ற ஒரு மிகவும் பாரதூரமான அவதானம் மிக்க ஒரு விஷயம் ஒன்றை சொல்லுகிறார். இதை கேட்கும் போது நீதி அமைச்சரே இதை சொல்லும் போது இலங்கையில் வேறு என்ன சொல்ல வேண்டி இருக்கிறது என்றுதான் சிந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வருஷம் மாத்திரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாயிரம் கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஐஸ் இருநூற்று முப்பத்தி ஏழு கிலோகிராம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. நீதியமைச்சர் சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படை இதெல்லாம் மீண்டும் கைப்பற்றப்படக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் மீண்டும் சந்தைக்கு போனால் என்ன மாதிரியான ஒரு நிலைமை உருவாகும்? அவர் மூன்று வழிகளை சொல்லுகிறார். மூன்று வழிகளில் இது மீண்டும் சந்தைக்கு போகலாம். சந்தேகப்படக்கூடிய மூன்று வழிகள். ஒன்று, காவல்துறையின் மூலமாக கைப்பற்றப்படக்கூடிய காவல்துறை மூலமாகவே மீண்டும் சந்தைக்கு போகலாம். இரண்டாவது, அரச சோதனை நிறுவனங்கள் நிறுவனங்களினூடாக மீண்டும் சந்தைக்கு போற வாய்ப்பு உண்டு. மூன்றாவது, வழக்கு தொடுக்கப்பட்டு ஒரு வழக்குக்கான பொருளாக களஞ்சிய சாலையில் வைக்கப்படுகிற போது அங்கிருந்து மீண்டும் சந்தைக்கு போற வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் செல்லும். அந்த சந்தர்ப்பத்துல அந்த போதைப் பொருளினுடைய தன்மை இதெல்லாமே மாறி போயிருக்கும். ஆகவே கோதுமை மாவை மாற்றி வைத்து அல்லது பனலோல் தூளை இப்படி மாற்றி வைத்து இதை மீண்டும் சந்தைக்கு விநியோகிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச சொல்லுகிறார். அடுத்ததா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இலங்கையினுடைய சிறைச்சாலைகள்ல இருபத்தாறாயிரம் சிறை கைதிகள் இருக்கிறார்களாம். ஆனால் இடவசதி இருக்கிறதோ பதிமூன்றாயிரம் பேருக்கு தான். இந்த இருபத்தாறாயிரம் சிறை கைதிகளில் எழுபத்து நான்கு வீதமானவர்கள் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களோடு தொடர்பு பட்டவர்கள். ஆகவே எழுபத்து நான்கு வீதமானவங்க இருபத்தாறாயிரம் பேர்ல எவ்வளவு பேர் அப்படிங்கிறத சிந்தித்து பார்க்க வேண்டி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நேரத்துலதான் இந்தியாவுல ஒரு முகாம் ஒன்றில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருச்சி முகாமில் ஒன்பது இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒன்பது இலங்கையர்கள்ல முக்கியமா இவங்க போதைப் பொருள் கடத்தலோடு தொடர்பு பட்டவர்கள். அது தவிர இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, பாகிஸ்தான்ல இருந்து போதைப் பொருள் அது போல ஆயுத கடத்தல் செய்யக்கூடிய ஒருவரோடு தொடர்பை வைத்து இவர்கள் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இது போன்ற கடத்தல்களை மேற்கொண்டு வந்தவர்கள் அப்படின்னு சொல்லிதான் இந்த ஒன்பது பேரும் இப்போது இந்தியாவிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது. இதுல கிம்புலா எலை குணா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான ஒருவர், இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதியாக அந்த அந்த தேர்தல் நடந்த சந்தர்ப்பத்துல சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மீது ஒரு குண்டு தாக்குதல் ஒன்று நடைபெற்றது. இந்த தாக்குதல் சம்பவத்தோடு தொடர்பு பட்டவர் என்கிற சந்தேகப்படக்கூடிய ஒருவராகத்தான் இவர் கருதப்படுகிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு பக்கம் நடக்க, இலங்கையில போதைப் பொருள் தொடர்பா பேசுறாங்க, ஐஸ் பாவனை, மாணவர்கள் அடிமையாகிறார்கள் என்று ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்க, இன்னும் ஒரு பக்கம் ஒரு செய்தி பாருங்க. பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்த கஞ்சிப்பானை இம்ரானுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியும் இலங்கையில் வெளியாகி இருந்தது ஆஹ் நேற்றைய தினம். ஆக அந்த தகவலோடு நாங்க அடுத்ததா பார்க்கலாம். இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்ட பத்து பொருட்கள் நேற்றைய தினம் அந்த தடையிலிருந்து தளர்த்தப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இறக்குமதி தடை குறித்த செய்தி முதலாவது வந்தது ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்து பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது.
நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆகும் போது இந்த தடை காரணமாகவே எவ்வளவு சேமிக்க முடிந்திருக்கிறது தெரியுமா? ஆயிரத்தி இருநூற்று பதினோரு மில்லியன் டாலர், ஆயிரத்தி இருநூற்று பதினோரு மில்லியன் டாலரை இதன் மூலமாக சேமிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இந்த தடை விதிக்கப்பட்டதன் காரணமாக செப்டம்பர் ஒன்பதுல ஒன்பதாம் தேதி ஒரு எழுநூற்று எட்டு பொருட்களுக்கான தடை தளர்த்தப்படுது. அடுத்து நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இன்னும் ஒரு எழுபத்தி ஏழு பொருட்களுக்கான தடை தகர்த்தப்பட்டது. நேற்றைய தினம் இன்னும் ஒரு பத்து பொருட்கள். அந்த பத்து பொருட்கள்ல எனர்ஜி ட்ரிங்க், ஆஹ் இது வந்து சுற்றுலாத்துறையினரை கவர்வதற்கான ஒரு விஷயமாக அதை தளர்த்தி இருக்கிறார்கள். அடுத்து விளையாட்டு உபகரணங்கள், மாணவர்கள் விளையாடக்கூடிய டென்னிஸ் பால் மாதிரி பேட்மிண்டன் ராக்கெட், இது போன்ற பல்வேறுபட்ட உபகரணங்களுக்கான தடை தளர்த்தப்படுகிறது. எம்டிஎஃப் போர்டு, இதற்கும் தடை இருந்தது, இப்போ அதுவும் நேற்றைய தினம் தளர்த்தப்பட்டிருக்கு. சிசிடிவி கேமராக்களுக்கான தடையும் இருந்தது, அந்த தடையும் கூட தளர்த்தப்பட்டிருக்கு. இது போல பத்து பொருட்களுக்கான தடை தளர்த்தப்பட்டிருக்கிறது. இது குறித்த அறிவித்தல் வெளியாகி இருக்கு. இது குறித்து நீங்க தேடி பார்க்கலாம். அந்த தகவலோடு நாங்க இன்றைய தினம் அடுத்ததா இன்னும் ஒரு சுருக்கமான ஒரு செய்தி ஒன்று கூட இருக்கிறது உங்களோடு பகிர்ந்து கொள்றதுக்கு. இன்றைய தினம் அருணா பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் இன்னும் ஒரு ஆஹ் பயங்கரமான ஒரு செய்தி அப்படின்னு தான் சொல்லணும், அச்சத்தை ஏற்படுத்துற ஒரு செய்தி ஒன்று. அதாவது கொழும்புக்கு குடிநீர் கிடைப்பது மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலைமை, அல்லது குடிநீர் வந்து தட்டுப்பாடு ஏற்படும் கொழும்புக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்போ அப்படின்னா இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு இது போல ஒரு தட்டுப்பாடு, குடிநீருக்கான தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான காரணங்கள்ல மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கடல் நீர் களனி கங்கையையும் கடந்து அம்பத்தலையில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தேக்கம் வரையும் சென்று விட்டது. அதாவது கிலோமீட்டர் கணக்காக உள்ளே நுழைந்து விட்டது கடல் நீர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம், அம்பத்தலை வரை சென்றதுக்கான காரணம், அம்பத்தலை ஒன்று கடல் மட்டத்தை விட மிகவும் தாழ்வான பகுதி, இன்னும் ஒன்று அங்கே மணல் அகழ்வு அதிகமாக நடைபெறுகிறது. இந்த காரணங்களினால அம்பத்தலை வரைக்குமே இந்த கடல் நீர் சென்று விட்டது. இதனால ரெண்டாயிரத்தி முப்பதுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒன்றை எதிர்நோக்க போகிறோம் அப்படின்னு அருண பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் இன்றைய தினம் ஒரு பிரதான செய்தி ஒன்றை பார்க்க கிடைக்கிறது. மாவட்ட செயலகத்தினுடைய முக்கியமான கூட்டம் ஒன்றில் தான் இது தொடர்பான தரவுகள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திட்டமிட்டிருக்கிறார்கள் இதை தடுக்கிறதுக்கு. இன்னும் அது திட்டம் திட்டமாகவே இருக்கிறது. இலங்கையில் அப்படித்தான் திட்டங்கள். இனி அடுத்து கார்ட்டூன் பகுதியை பார்த்து விடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மூன்று கார்ட்டூன்களை தெரிவு செய்து வைத்திருக்கிறேன் உங்களுக்காக. முதலாவது கார்ட்டூன் சிலோன் டுடே பத்திரிகையினுடைய கார்ட்டூன். இந்த கார்ட்டூனை பாருங்க. ஜனாதிபதி திரைசேரியை திறந்து காண்பிக்கிறார். ஆஹ் ஏன்னா தேர்தலுக்கு பத்து பில்லியன் ரூபாய்கள் தேவை, ஆனால் பத்து பில்லியன் நம்மிடம் இல்லை, எப்படி தேர்தலை நடத்துறது அப்படின்னு ரொம்ப கவலையோடு திரைசேரி அந்த பெட்டியையே திறந்து காண்பிக்கிறார், எங்களிடம் பணம் இல்லை அப்படின்னு ஜனாதிபதி. அடுத்த கார்ட்டூன் லங்கா தீபையினுடைய கார்ட்டூன். ஒரு குழிக்குள்ள இருந்து ஒரு புகட்டுவைய தூக்கி எடுக்கிறது யானை பாருங்கள். புகட்டுவ குழிக்குள்ள விழுந்திருக்கக்கூடிய புகட்டுவ, அதாவது மொட்டை தூக்கி வெளியில் எடுக்கிறது. ஆனால் குழிக்குள்ளே விழுந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் பக்கம் இந்த யானையாக நிற்கிற ஜனாதிபதியினுடைய கவனம் திரும்பவில்லை. மக்கள் அப்படியே குழிக்குள்ளதான் இருக்காங்க இன்னமும். அடுத்த கார்ட்டூன் the morning ஆங்கில பத்திரிகையிலும் ஜனாதிபதி தான் இருக்கிறார். ஜனாதிபதி என்ன செய்யறாரு? ஒரு கிறிஸ்துமஸ் மரத்தை அலங்கரிக்கிறார். ஆனால் மக்கள் உடுக்கிறதுக்கு துணியே இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். வாக்கு சீட்டு மாத்திரமே கையில் இருக்கிறது. வரி அப்படிங்கிற கிறிஸ்துமஸ் மரத்திலே எல்லா விஷயங்களையும் மாட்டி வைத்திருக்கிறார். காற்சட்டையிலிருந்து பையிலிருந்து செருப்பு எல்லாமே தொங்கிக் கொண்டிருக்கிறது, டி ஷர்ட் எல்லாமே தொங்கிக் கொண்டிருக்கிறது. கடைசியா மக்களிடம் வாக்குச்சீட்டு மாத்திரம்தான் கையில் இருக்கிறது. பார்க்கலாம், அடுத்த முறை தேர்தலில் கவனித்துக் கொள்கிறோம் என்று சிந்திக்கிறார்களோ என்னவோ. அந்த கார்ட்டூனோடு நாம் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம் நண்பர்களே. காப்புறுதி நிறுவனத்தினுடைய அந்த பணிப்பாளர் சம்பந்தப்பட்ட கொலை தொடர்பான விசாரணைகளும் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினமும் கூட சில முக்கியமான ஆதாரங்கள் கிடைத்ததாக சிஐடி தெரிவித்திருந்தது. அவர் பயணித்த பாதை, அவர் தனியாக அவருடைய வாகனத்தை செலுத்தி சென்றிருக்கிறார். அவராகவே அந்த முரல்ல மயானத்துக்கு சென்றிருக்கிறார். இடைநடுவே ஒரு சிற்றுண்டி சாலையிலும் நிறுத்தி சிற்றுண்டி உணவாக உட்கொண்டதுக்கு பிறகுதான் அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார் என்கிற பல தகவல்கள் வெளியானது. அவருடைய மனைவி, அது மாதிரி அந்த இடத்துக்கு போன அதிகாரியிடமும் கூட விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. அவர்களுடைய கையடக்க தொலைபேசிகளையும் கூட பெற்றுக்கொண்டு அழைப்புகள் குறித்த விசாரணைகளையும் சிஐடியினர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தகவலோடு விடைபெறலாம். மீண்டும் நாளைய தினம் காலை பொழுதில் சந்திக்கலாம் நண்பர்களே, செய்தி தொகுப்பு நேரலையில்.